Hello friends, welcome back to my channel. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, kavalkinaru புண்ணியவாழபுரத்தில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் kavalkinaru ஜங்ஷனில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து சர்ச்சுக்கு உள்ளே வரும்போது ஒரு பெரிய கொடிமரம் இருந்துச்சு. சைடில் எல்லாம் ஸ்தலங்கள் கட்டியிருந்தாங்க. அப்புறம் மலை வடிவத்தில் ஒரு குருசடி மாதிரி ஒன்று கட்டியிருந்தாங்க. அதில் வந்து உயிர்த்த ஆண்டவருடைய சிற்பம் இருந்துச்சு. இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பீடம் இருந்துச்சு. அதில் வந்து மாஸ் நடத்துவாங்க. நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்திருப்பீங்க. அடிக்கடி அசனம் கொடுப்பாங்க இந்த கோயிலில். நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு இங்கே வந்து தான் மொட்டை போடுவாங்க. எல்லா வருஷமும் செப்டம்பர் மாதம் மாதா பிறந்த நாளை கனெக்ட் பண்ணி தான் இந்த கோயில்லையும் திருவிழா நடக்கும். இந்த சர்ச்சில் எப்போவுமே கூட்டம் இருக்கும். நாகர்கோயில் கன்னியாகுமரியிலேருந்து travel பண்ணி வரக்கூடியவங்க இந்த church பக்கத்தில் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ட்ராவலை கண்டினியூ பண்ணுவாங்க. Maximum ninety percentage of people கண்டிப்பாக இதில் நின்று ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவாங்க. இதுதான் வேளாங்கண்ணி மாதாவுடைய பீடம். இதுக்கு முன்னாடி இந்த பீடத்தில் வந்து பெயிண்டிங் வேறு மாதிரி இருந்துச்சு. நாங்கள் இப்போ போயிருக்கும்போது இந்த பீடத்தில் வந்து வேறு மாதிரி பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறனால ஒரு கேண்டிடேட்டும் இங்கே வந்து இதில் சர்ச்சுக்கு முன்னாடி நின்று ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாரு. நாங்களும் ப்ரேயர்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு பாட்டி அதில் கிழங்கு விற்றுட்டு இருந்தாங்க, பனங்கிழங்கு. அந்த பாட்டிகிட்ட இருந்து பனங்கிழங்கும் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் சர்ச்சில் இருந்து கிளம்பிட்டோம். சர்ச்சுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா தர்பூசணி, இளநீ, பனங்கிழங்கு, நொங்கு இந்த மாதிரி நிறைய சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ் விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த மாதா கோயிலை தான் தென் தமிழகத்தின் வேளாங்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த church விசிட் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை இந்த church இது வரைக்கும் பார்க்காதவங்க யாராவது இந்த சைடில் வரும்போது, அதாவது இந்த கோயில் கிராஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயில் வந்து பாருங்கள். ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்கும். மனசுக்கு நிறைவாக இருக்கும் இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம். நாங்கள் சர்ச்சில் இருந்து கிளம்பியாச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye.